சரோசா,
என்ன டெய்லர்
ஸ்கூல் விட்டாச்சா?
ஸ்கூல் விடாம பின்ன என்ன பாதியில எழுந்திரிச்சு வருவாங்க?
<laughs> ஒரு பேச்சுக்கு கேட்டேன். ஆமா, இன்னைக்கு என்ன பாடம் சொல்லி கொடுத்தாங்க?
வாய்ப்பாடு.
<laughs> டீச்சர் சொல்லி கொடுத்துச்சுதான் இல்ல வாத்தியார் சொல்லி கொடுத்தாரா?
உங்களுக்கு வேற வேலை இல்ல டெய்லர், ஒழுங்கா துணியை பார்த்து கட் பண்ணுங்க.
<laughs> சிரிப்பு சிரிப்பு. ஒரு பெரிய மனுஷன் பழம பேசிட்டு இருந்தா அதுக்கு என்ன சிரிப்பு? வேலை செய்ய சொன்னா அதை செய்யாத, இத கரெக்டா கவனி. சிரிப்பு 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 சிரிப்பு.
ஐயோ,
சாமி கிட்ட விளக்கேத்தி வச்சுட்டு சட்னி கரைச்சிட்டு வந்துடு.
சரிம்மா. என்ன வியட்நாம் வீடு ஒரே நிசப்தமா இருக்கு. யாருக்கு இன்னைக்கு பூஜை கிடைச்சது? டே பாபு, என்ன விஷயம்?
கண்ணாடி இவனை போட்டு அடி அடின்னு அடிச்சிச்சு.
எதுக்குடா அடிச்சது?
100க்கு 19 மார்க் வாங்கியிருந்தான். அது அழிச்சிட்டு 91ன்னு எழுதிட்டான்.
ஏன்டா அப்படி எழுதுன?
மாத்த சொல்லி ஐடியா கொடுத்தது இவன் தான்.
நீ ஏடா ஐடியா கொடுத்தது?
ஐடியா கொடுத்தது நான் தான். இதோ இந்த குண்டு தான் அம்மாட்ட சொல்லி கொடுத்துச்சு.
நீ ஏன்டி அம்மாட்ட மாட்டி விட்ட?
பின்ன மெச்சுக்குவாங்களாக்கும். படிக்காம பசங்களோட சேர்ந்து கோலி குண்டு விளையாடுறது, பரீட்சையில மார்க்கும் குறைச்சலா வாங்கிட்டு அதுல திருட்டுத்தனம் வேற.
ஏய் இருடி, நாளை காலையில ஸ்கூலுக்கு போகும்போது பசங்க சைட் அடிக்கிறாங்கன்னு என்ன துணைக்கு கூப்பிடு இல்ல, அப்ப பேசிக்கிறேன்.
ராதா, ராதா, பேசு ராதா, பேசு. ஏன் இந்த மௌனம்? என் மேல் கோபமா? பேசு ராதா, பேசு. ஏன் இந்த மௌனம்? என் மேல் கோபமா? உன் கயல்விழி காட்டும் கஞ்சாடைக்காக எப்படி பாடுபட்டு ஓடோடி வந்திருக்கேன் தெரியுமா? அப்படியாம்பட்ட என் மேல் கோபமா? பேசு ராதா, பேசு. தொடாதீர்கள், எனக்கு உங்கள் மேல் கோபம். ஆஹா, கோபத்தில் கூட உன் கோப இதழ் துடிப்பது என் காதில் தேனாக பாய்கிறது.
உன்னை உயிருக்குயிராக நேசிக்கிறேன். நீதான் எனக்கு உலகம். இந்த வானம், தென்றல், காற்று, நிலம், நீர் எல்லாத்திலையும் உன்னைத்தான் பார்க்கிறேன். என் மனம் உனக்கு புரிகிறதா? ஏன் மௌனம்? பதில் சொல்லு, பதில் சொல்ல.
ரொம்ப நல்லா இருக்கு.
வெறும் நல்லா இருக்கு மட்டும்தானா?
வேற என்ன பரிசு வேணுமா? இந்தாங்க உங்க கர்ச்சிப். எம்ப்ராய்டிங் பண்ணிட்டேன். இப்போதைக்கு இதையே ஆறுதல் பரிசா வச்சுக்கோங்க.
யோ பழனிசாமி, யோ பழனிசாமி, குடியா?
என்கிட்ட இல்ல டெய்லர்.
யோ வச்சுக்கிட்டு என்ன வஞ்சனையாயா? நீ வேணா டிராயரை திறந்து பாரு, ஒரு நயா பைசா கூட கிடையாதுயா.
என்கிட்ட இல்ல டெய்லர், பேசாம வேலை பாரு.
யோ மாச கடைசியா ஓரம் அடிக்கிறதுங்க ஆனா ஒட்டு போடுறதுங்க ஆனா இல்லைன்னா ஒரு 4 நாள் காசுக்கு உங்ககிட்ட ஓரியாடுவனா? டேய் ஆறுமுகம் எழுந்திரி, ஐயா கிட்ட காசு வாங்கிட்டு போய் ஒரு டீயும் 10 பைசா பீடி வாங்கிட்டு ஓடியா.
ஐயோ என்கிட்ட இல்ல டெய்லர், இல்ல.
கடைஞ்ச மூர்ல வெண்ணெய் எடுத்தாலும் எடுக்கலாம், உங்ககிட்ட காசு வாங்குறது இருக்கே, நீ பச்சை தண்ணியிலே வெண்ணெய் எடுக்கிறவனாச்சே. ஏங்க வாங்க உட்காருங்க. ஓ எழுந்திரியா மேல எழுத்து கூட்டி படிச்சுட்டு இருக்கான். போயா தண்டம், உட்காருங்க. போயா போடா போவானா? <laughs> அப்புறம்
வந்து பழைய துணி தப்பீங்களா?
பழைய துணியா? ஐயோ அத நான் பார்த்தே 10 வருஷம் ஆச்சுங்களே. எங்க புதுசு தைக்கவே நேரம் கிடைக்கிறது இல்ல. இந்த ஏரியாவிலேயே நல்ல டெய்லர் இந்த காளின்னு ஒருத்தன் தானே.
சரிங்க, அப்ப வரேன்.
இருங்க கொண்டாங்க, வளர்ற புள்ள பொக்குன்னு போயிடுவீங்க. இனிமே புதுசா கொண்டு வாங்க.
சரிங்க, பெல்ட்லாம் தப்பீங்களா?
என்னங்க பெல்ஸ் பிரமாதம், இந்த ஆனக்கால் பேண்ட் தானே, 3 ஆபரேஷன் சேர்ந்து ஒரு பெல்ஸ் ஆச்சு. அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க, டீயா காஃபியா?
பரவாயில்லைங்க, ஒண்ணு வேணாம்.
சே சே, முதல்ல நம்ம பொட்டி கடைக்கு வந்திருக்கீங்க, நீங்க ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு தான் ஆகணும். டே ஆறுமுகம், சாருக்கு ஒரு நல்ல காஃபி ஸ்ட்ராங்கா வாங்கிட்டு வா, ஒரே ஒரு காஃபி வாங்கிக்கலாம். ஏண்டா எங்கடா இதுல வச்சு இந்த 5 ரூபாய் காணோம்? அட நீ எடுத்திருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். கண்டவனை எல்லாம் கடைக்குள்ள விட்டேன்னா இப்ப சார் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு? காசு வீட்டுல நிறைய இருக்கு, அது ஒரு பர்லாங்கு போய் எடுத்துக்கிட்டு வந்து.
பரவாயில்ல விடுங்க, நான் தரேன்.
என்னால உங்களுக்கு வீண் சிரமம். ஆறுமுகம் வாங்கிடா.
போய் 2 காபி வாங்கிட்டு வா.
அப்படியே அவனையும் ஒரு காபி சாப்பிட சொல்லுங்க.
இவனுக்கு காபி வேற அழுகுதுங்களா? போடா. ஏய், கத்திரி சிகரெட்டு ஒரு பாக்கெட் வாங்கிக்க. அப்படியே புளு நூல் ஒரு ரெண்டு வாங்கிக்க. ஏய், நைலான் பட்டன் தான் விசாரி, வாங்கிட்டே வந்துடுறா. <laughs> அதுல பாருங்க, பையனை அடிக்கடி வெளியே அனுப்புனா வேலை கெட்டு போயிடும். <laughs> புளு நூல் வந்தோடனே தைச்சிடுறேன்.
பாவங்க, பையனையும் ஒரு காபி சாப்பிட சொல்லியிருக்கலாமே.
நீங்க சித்த சும்மா இருங்க. இந்த காலத்து பசங்களை சிலுவானமா நினைச்சிடாதீங்க. விரல் நுழைய மட்டும் இடம் கொடுத்தா போதும், உரலையே நுழைச்சிருவானுங்க.
அக்கா, ஏ அக்கா, சீக்கிரமா வாடி.
ஏன்டா லொக்க லொக்கான்னு கத்துற? நான் தான் வரேன்னு சொல்லிட்டேன்ல, போ அந்த பக்கம் போய் உட்காரு. ஏய் பாபு, கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு வாடி.
வேலை செஞ்சுட்டு இருக்கேன்ல, போனியே ஊத்திட்டு வரக்கூடாது?
ரோட்ல நிறைய ஆம்பளைங்க இருக்காங்கடி.
பாபுவுக்கு தானே தண்ணி ஊத்த போனேன், நீ ஏன் ஆம்பளைங்களை பாக்குற?
ஏய் போடினா.
அப்பா, இப்போது வந்து சேர்ந்தியாடா ராசா. சாப்பிடுங்க. எட்டாள் வேலைய சிட்டாள் செய்வான்னு ஒரு பழமொழி உண்டு. இப்படி ஒருத்தன் பொறப்பான்னு தெரியாம சொல்லிட்டாங்க.
பாபு, அம்மா நான் தண்ணிக்கு போயிடுறேன்.
6 மணிக்கு தானே தண்ணி வரும், 5 மணிக்கே போறியே.
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துரும்.
இந்தாங்க.
எவ்வளவு வேணும்?
எவ்வளவு கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்க என்ன குறைச்சா கொடுக்க போறீங்க?
மீதி 2 ரூபா தான் இருக்கு, போதுமா?
போதும் போதும், வாங்க.
சரிங்க, நான் வரேன்.
அடிக்கடி வாங்க சார். பழைய துணியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மட்டும் தான் தைச்சு கொடுப்பேன்.
அம்மா நான் தண்ணிக்கு போயிடுறேன்.
6 மணிக்கு தானே தண்ணி வரும், 5 மணிக்கே போறியே.
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துரும்.
இந்தாங்க.
எவ்வளவு வேணும்?
எவ்வளவு கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்க என்ன குறைச்சா கொடுக்க போறீங்க?
மீதி 2 ரூபா தான் இருக்கு, போதுமா?
போதும் போதும், வாங்க.
சரிங்க, நான் வரேன்.
அடிக்கடி வாங்க சார். பழைய துணியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மட்டும் தான் தைச்சு கொடுப்பேன்.
என்ன ஒரே சந்தோஷம்?
ஒண்ணுமில்ல.
இல்ல 6 மணிக்கு தான் தண்ணி வரும், 5 மணிக்கு குடத்தோட வந்திருக்க.
இல்ல, தண்ணி வர நேரமாகும், குடத்தை இங்க வச்சுட்டு போலான்னு வந்தேன், அவ்வளவுதான்.
நிஜமா குடத்தை இங்க வச்சுட்டு போலான்னு மட்டும்தான் வந்தியா?
சரி, அப்புறமா வரேன்.
இப்படி ஒரு கூத்துங்க நடக்குதா? ஏய், அந்த புள்ள இங்க எதுக்கடா வந்துட்டு போகுது?
அது அது தண்ணி எடுக்க வந்துச்சு.
ஏண்டா காதுல பூச்சி திருக்கிறேன்னு நினைக்கிறியா? ஏண்டா 6 மணிக்கு தண்ணி வர்றதுக்கு 5 மணிக்கு வீட்டுக்குள்ள என்னடா வேலை? அப்படியே வந்தாலும் பைப்பு வெளியில இருக்கும்போது இங்க உள்ள என்னடா வேலை?
வந்து
என்னடா வந்து போய் வந்ததை தான் நான் கேக்குறேன். ஏண்டா அந்த புள்ள ஊட்டிக்கு போறதுக்கு 30 ரூபா பணம் நீ தானே எடுத்து கொடுத்து விட்ட?
யார் சொன்னது?
யார் சொன்னதா? அந்த புள்ள தம்பி வர சினிமாவுக்கு போகும்போது எல்லாம் சொல்லிவிட்டான்டா. இரு இரு, நீ ரவ் பண்றது ஊரை சுத்துறது எல்லாம் கொம்மா வரவட்டி சொல்லி அடி வாங்கி வைக்கிற இரு.
ஏன்பா நீ மாத்திரம் செகண்ட் ஷோக்கு போயிட்டு வந்தியல்ல, நான் அம்மாவுக்கு தெரியாம கதவெல்லாம் திறந்து விட்டேன்லப்பா.
சரி, இன்னைக்கு ராத்திரிக்கு நான் சினிமாவுக்கு போயிட்டு வருவேன். பாய் எடுத்து போட்டு கதவை திறந்து வைக்கணும், தெரியுதா? ஆமா.
கதவு திறந்து வைக்கிறேன், காதலிக்கிறதெல்லாம்
ஒரே அடி சாத்திரம் போடா.
விடாதீங்க, ரெண்டு போடுங்க சூழல் இருக்கார. என்ன டெய்லர்?
வாங்க அழகு, உட்காருங்க. இன்னைக்கு என்ன லீவா?
ஆமாங்க, பர்மனன்ட் லீவ்.
ஆட கஷ்டகாலமே, வருஷ கணக்கா வேலைக்கு அலைஞ்சு இந்த ஒரு வாரமா தானே வேலைக்கு போறீங்க, அதுக்குள்ள என்னாச்சு?
என்ன போய் டீ வாங்கிட்டு வான்னு சொன்னா மேஸ்திரி, போய் அவன் வேலையே வேணான்ட்டு வந்துட்டேன்.
ஓ அது சரி, கிழிஞ்சாலும் பட்டு பட்டு தானே. வேலை வெட்டி இல்லாம வீதி வீதியா லோ லோன்னு அலைஞ்சாலும் அலையுமே ஒழிய கௌரவத்தை விட்டு கொடுப்போமா?
யோ டெய்லர், இந்த கிண்டல் எல்லாம் என்கிட்ட வேண்டாம், எனக்கு ஆத்திரம் வந்துச்சு.
சரி சரி, கோவிச்சுக்காதீங்க. இதுக்கு போய் கோவிச்சுக்கிறீங்களே. சன்னியாசியா போனாலும் ஜாதி குணம் மாறாது அப்படிங்கிற மாதிரி பேசி பேசி பழக்கமாயிட்டுது. நம்ம என்ன முகத்தை பார்த்து கூடாதா? நவகிரகமா? டேய் இந்தடா, இது காஜாடுறா, சாப்பிடுங்க.
சாப்பிட்றீங்களா?
இல்ல பரவாயில்லைங்க, நான் இப்பதான் வீட்டுல காபி சாப்பிட்டு வந்தேன்.
ஓகே.
பாதி சாப்பிடுறது.
இல்ல இல்ல சாப்பிடுங்க. ஏது டெய்லர், இன்னைக்கு சிகரெட் எல்லாம் பாக்கெட்டோட ரொம்ப வசதியோ?
நீங்க வேற, ஆத்து தண்ணிய ஐயா குடி அம்மா குடிங்கிற கதையா? சாரு சொன்னாரு, தந்தடி சாக்கல கந்து வட்டி காப்படங்கிற மாதிரி அப்படியே நம்மளும் ஊத்திக்கலாமேன்னு தான். சார் யாருன்னு தெரியுதா? என்னங்க இது, போன தடவை நகராட்சி கலைஞர்கள் ஒரு நாடகம் போட்டீங்களே, அதுக்கு தலைமை தாங்கினாரே ஒரு நாய்க்கிற, அவர் புள்ளைங்க, பேர் மூர்த்தி, ரொம்ப தங்கமான புள்ள.
ஆமா,
ஹலோ,
யாருக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்றதே இல்லை.